குரு அப்படின்னும் போது குருவுக்கு என்ன மாதிரியான கிரகம் அப்படின்னா, குரு வந்து தெய்வம்ன்றது ஒரு சார் சொன்னாலும் மகான்கள், சித்த புருஷர்கள், யோகிகள் இவங்களை எல்லாரும் தான் வந்து நம்ம குருன்னு முதல்ல சொல்லுவோம். இப்போ ஒருத்தர் ஜீவசமாதி ஆகியிருக்கார் அப்படின்னா ஸ்ரீலஸ்ரீ குரு அப்படின்னு சொல்லி ஆரம்பித்து தான் அவருடைய பேரை நம்ம சொல்லுவோம். அப்போ குருன்ற அந்த ஒரு வார்த்தை ஒருத்தருக்கு போதனை செய்யக்கூடிய ஒருத்தருக்கு அந்த குருன்ற பேர் வரும், டீச்சர்ஸுக்கு குருன்ற ஒரு பேர் வரும், நம்மளை நல்வழிப்படுத்தக்கூடிய ஒருத்தருக்கு குருன்ற ஒரு பேர் வரும், ஆயக்கலைகளில் கற்றுக் கொடுக்குறவங்களுக்கு குருன்ற பேர் வரும். எந்த ஒரு கலையை ஒருத்தர் கற்றுக் கொடுத்தாலும் அவருக்கு குருன்ற ஒரு தன்மை வரும். ஜீவசமாதி அடைஞ்ச எல்லாருமே குருவுக்கு இணையானவர்கள், குருவாக பார்க்கக்கூடியவர்கள் அப்படின்றது தான் முக்கியமான ஒரு கருத்து. இப்போ இந்த கடக ராசியில் இந்த குரு இந்த சஞ்சாரிக்கிற ஒரு நேரம் மற்ற 12 ராசியில் குரு அதிசாரமாவார், மறுபடியும் வந்து ரெட்ராகேட் ஆகி பேக்கில் போவார். இருக்கும்போது இந்த மிதுன ராசியிலேருந்து இந்த கடகராசி வரும்பொழுது நல்லா கவனிச்சிங்கன்னா நீங்கள் இப்போ எப்பயுமே இல்லாமல் ஒரு பெரிய மாற்றம் இங்கே இடத்துல வேர்ல்டு ஃபுல்லாக நடந்திருக்கு. என்னென்னா, இப்போ அந்த குரு உச்சத்தை தொடுதுன்ற அந்த ஒரு வார்த்தைக்கு இணங்க என்ன நடக்குதுன்னா, தங்கம் உச்சத்தை தொடுதுன்றாங்க. இப்போ தங்கம் எப்பயுமே இருந்த விலையை விட கிடு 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 கிடுன்னு விலை ஏறுது அப்படின்றாங்கன்னா அது காரணம் என்ன அப்படின்னா, குரு அந்த எனர்ஜி ஃப்ளோவில் அவர் அழகாக அந்த கடகராசிக்கு வரக்கூடிய நேரத்தில் நம்ம பார்க்க முடியலன்னா கூட உணர முடியக்கூடிய ஒரு தன்மை என்னென்னா, குருவை வந்து நம்ம தங்கத்துக்கு ஒப்பாக பார்க்குறோம். ஏன்னா அதுக்கு மட்டும்தான் எந்த விதமான தோஷமும் இல்லை. அந்த தங்கமும் இந்த குருவை ஒன்றா பார்க்கும்போது குரு ரெட்ராகேட் ஆகி கடகத்துக்கு வர அந்த டைம் பீரியடில் இந்த தங்கத்தினுடைய விலை கிடு கிடு கிடுன்னு ஏறிட்டே இருக்குது. இது ஒரு பக்கத்தில் இருக்கட்டும். இந்த சப்ஜெக்ட் நம்ம பின்னாடி வருவோம் நம்ம என்னன்ட்டு.